நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அரசு ஊழியர்கள் பென்ஷனர்கள் அகவிலைப்படி உயர்வு சற்று முன் வெளியான புதிய தகவல். இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷனர்களுடைய அகவிலைப்படி உயர்வில் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் வரை அகவிலைப்படி உயர்வு இருப்பதற்கான கணக்கீடுகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றிய கூடுதல் விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களை டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படுவது வழக்கம். இதன் மூலமாக மற்ற கூடுதல் கொடுப்பனவுகளும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றும், குறிப்பாக அரசு ஊழியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்கள் பென்ஷன் தொகையில் அதிரடி மாற்றங்கள் காணப்படும் என்பதால் இது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் விலைவாசி மற்றும் பணவீக்கத்தை சமாளிக்க மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஏ மற்றும் டிஆர் வழங்கப்படுகின்றன. இது பென்ஷனர்கள், ஓய்வூதியம் மற்றும் அரசு ஊழியர்களின் ஊதியத்தின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஜூலை 2024 முதல் டிசம்பர் 2024 வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் தரவுகளின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் தீர்மானிக்கப்படும். இதற்காக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். ஆண்டிற்கு 2 முறை கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் விகிதங்கள் திருத்தப்படுகின்றன. முந்தைய ஆண்டின் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படியும், ஜனவரி முதல் ஜூன் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜூலை மாத அகவிலைப்படியும் நிர்ணயிக்கப்படுகின்றன. புதிய ஆண்டில் ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்படும். தற்போது 48 லட்சம் ஊழியர்கள் உட்பட 68 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு அடிப்படை சம்பளத்தில் 53% அகவிலைப்படியாக வழங்கப்படுகிறது. அகவிலைப்படியின் அடுத்த அதிகரிப்பு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் செய்யப்படும். ஜனவரியில் அகவிலைப்படி 3% அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான ஏஐசிபிஐ குறியீடு 141.5 ஆகும். இதன் மூலம் டிஏ மதிப்பெண் 54.49ஐ எட்டியுள்ளது. சமீபத்தில் தொழிலாளர் அமைச்சகம் அக்டோபர் மாத ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களை வெளியிட்டது. அக்டோபர் மாத எண்கள் 1.2 புள்ளிகள் அதிகரித்துள்ளன. டிசம்பர் 2024-ற்குள் குறியீடு 144.45ஐ எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத ஏஐசிபிஐ எண்கள் வந்த பிறகு அகவிலைப்படியில் 3% அதிகரிப்பு காணப்படலாம் என்றும், மொத்த அகவிலைப்படி 53% 56% அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது.
ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் 18,000 ரூபாயாகவும் அகவிலைப்படி 56% இருக்கும் பட்சத்தில் கணக்கீடு எவ்வாறு செய்யப்படும்? ஜனவரி 2025 முதலான டிஏ 18,000 ரூபாய் இன்ட்டு 56% 10,080 ரூபாய் மாதம். ஜூலை 2024 வரையிலான டிஏ 18,000 ரூபாய் இன்ட்டு 53% 9,540 ரூபாய் மாதம். 3% அதிகரிப்பிற்கு பிறகு சம்பளத்தில் காணப்படக்கூடிய மாற்றம் மாதத்திற்கு 540 ரூபாய் அகவிலைப்படியுடன் சேர்த்து ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணம் அதிகரிக்கப்படும் என்பதால் ஓய்வூதியதாரர்களின் மாத ஓய்வூதியத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமும் புத்தாண்டில் மீண்டும் ஒரு முறை உயர உள்ளன. ஜனவரி மாதம் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும்? ஜனவரி 2024 ஊழியர்களின் அகவிலைப்படி 4% அதிகரிக்கப்பட்டது. ஜூலை மாதம் டிஏ 3% இருந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் மொத்தம் டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்கள் டிஆர் வந்து 53% உள்ளது. தற்போது இருக்கக்கூடிய நடைமுறைப்படி 3%, அதாவது அகவிலைப்படி 3% அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக வந்து ஏஐசிபிஐ குறியீட்டு தரவுகளின் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஐ குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் வந்து இந்த அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.